எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்முடைய செயலுக்கு நியாயப்படுத்தாதீங்க. செயலை நியாயப்படுத்துறதுக்காக ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் பேசக்கூடாது, உங்கள் செயலே பேசணும். அதுதான் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். 100 மார்க்குக்கு 100 மார்க் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பையன் 88 மார்க் தான் வாங்கியிருக்கான்னா அப்போ என்ன அர்த்தம்? 12 மார்க் அவன் கம்மியாக வாங்கிட்டான், வேறு வழி இல்லை, தப்பு தான். தப்புன்றதை விட அவனால் வாங்க முடியல, அப்போ இலக்கை எட்ட முடியல. அவங்க அப்பா கிட்ட வந்து நான் இப்படி இது பண்ணி இல்லைப்பா, இந்த மாதிரி இப்போ கேள்வி தப்பாக கேட்டாங்க, 1000 காரணம் சொல்லுங்கள். உங்களால் அந்த சொன்னதை செய்ய முடியல, அப்போது தப்பு தப்பு தான், அதை ஒத்துக்குங்க, அவ்வளோதான், ஏற்றுக்குங்க. ஆமாப்பா நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன், ஓகே. ஒரு பெரிய இந்த வருஷம் நான் வந்து 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு பிளான் பண்ணேன், ஆனால் என்னால் 8 லட்ச ரூபாய் தான் சம்பாதிக்க முடிஞ்சிச்சு. அப்போ நீங்கள் 2 லட்ச ரூபாய் கம்மியாக சம்பாதிச்சிருக்கீங்க, அதானே? ஆமாம். அதே மாதிரி டைமுக்கு நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன், டைமுக்கு நான் வந்து வேலைக்கு போயிடுவேன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களால் பண்ண முடியலன்னா அப்போது நீங்கள் செய்கிற தப்போ ஒத்துக்கங்க. அந்த ஒற்றுக்கொள்வதே உங்களை உயர்த்தும்.